சரவண அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு குரு பயிற்சி பலன்கள் அனைவருடைய எதிர்பார்ப்பும் குரு எப்பமா ஆழ்வார் முழுமையான சுபகிரகம் ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்லது நடந்துடாதா எதிர்பார்க்கக்கூடிய ராசிகள் ஒரு ஆறு முக்கியமான ராசிகள் இருக்கிறாங்க அவங்க தான் வந்து ஏழை சனியை கண்டாசனி அத்தாஸ்மசனி எல்லாம் கடந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களையும் தாண்டி நம்ம சொல்லலாம் எனக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம் கொஞ்சம் வேகமாக நடந்தால் பரவாயில்ல அப்படின்னு பலதரப்பட்ட எண்ணங்களும் சிந்தனைகள் கொண்டவர்களும் நம்ம இருந்துகிட்டு எந்த பயிற்சியாவது ஏதாவது பண்ணி ஒரு வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பு நாங்கள் போயிட மாட்டோமா ஏன்னா அவர் ஒரிஜினல் பாக்கியா அதிபதி கால சக்கரத்தின் பாக்கியத்தை தரக்கூடியவர் அவர் வந்து அவர் வீட்டையே பார்க்க போகிறார் இந்த காலகட்டம் அப்போ அனைவருக்குமே ரொம்ப சிறப்பான பலன்கள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் வழி தெரியாதவருக்கும் ஒரு வழி கிடைக்கும் வர வேண்டியவங்களுக்கும் அதிகமாக வரும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் ஏன்னால் அவர் செல்லக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு செல்கிறார் அந்த மூன்றாம் இடம் வந்து புதனுக்குரிய ஒரு அறிவு நிறைந்த கிரகம் ஒரு சின்ன விஷயம்னாலும் பெருசாக அந்த இடத்திற்கு ஒரு பெரிதாக்கக்கூடிய ஒரு குருனாலே வளர்ச்சி அந்த கிரகம் செல்லும்பொழுது அந்த இடம் எந்த அளவுக்கு வந்து இருந்து ஒரு புதிய கண்டுபிடிப்புகள்லேருந்து உலகளாவிய வகையில் வந்து நிறைய ஒரு மருந்து குருனாலே நல்ல மருத்துவத்தையும் சொல்கிறோம் நல்ல மருத்துவ கண்டுபிடிப்புகள்லேருந்து பெரிய பெரிய இது வரைக்கும் கண்டுபிடிக்காத நோய்களுக்கெல்லாம் ஏற்கனவே கேன்சருக்கெலாம் மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க அந்த மாதிரி நிறைய வந்து டெக்னாலஜி வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்னும் செல்ஃபோன் இந்த கணினி சொல்கிறோம் இல்லையா கம்யூனிகேஷன் நம்ம ஷேர் பண்ணுறது அதே போல் நம்ம ஹியூஜ் நெட்ஒர்க்கு இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாகும் இதில் பெருசாகிறதுல வந்து நன்மை தீமை எல்லாமே கலந்துருக்கோம் நம்ம எப்படி அன்னம் வந்து பாலும் தண்ணியும் கலந்து வச்சா வெறும் பாலை மட்டும் பருகிறது மாதிரி நல்ல மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கொள்ளணும் நிறைய எல்லாம் ஜோதிடம் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க இன்னும் வந்து நிறைய கற்றுக்கொள்வீங்க எல்லா விஷயமும் அறிவு சார்ந்த விஷயங்கள் நிறைய டெவலப் ஆகும் பிள்ளைகளுடைய கல்வி எஜுகேஷன் டெவலப் அதிகமாக ஆகும் ஏற்கனவே சொல்லிட்டோம் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு அந்த டெக்னாலஜி வளர்ச்சி அந்த கணினி மயமாதலுடைய இது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும் ஆனாலுமே நம்ம எல்லாத்தையுமே கவனம் இருக்கணும் அதே போல் இயற்கை பேரிடர்களும் இவர் வர்றதை வந்து இவர் பகவருடைய வீட்டுக்கும் வராது அப்போ இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனை பேரிடர்கள்லாம் இருக்கும் அதே போல் ஏமாற்று வேலைகள் அதுலேயும் கொஞ்சம் கவனம் இருக்கணும் ஏன்னா மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது அதனால் எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து அனுசரித்து செல்லணும் நிறைய இந்த முதலீடு பண்ணுற விஷயம் இருக்கு இல்லையா குரு புதன் சேர்ந்தவொடனே நம்ம அதை பெரிய முதலீடுகள் பண்ணுறது அந்த நிதி நிறுவனங்கள்லாம் எல்லாம் கொஞ்சம் கவனமாகவே வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும் ஏன்னா கேந்திர ராசிக்கு வராருக்கு பார்க்குறாங்க இப்போ நன்மை தீமை ரெண்டுமே கலந்துருக்கும் ஏன்னா ராசி கட்டத்தில் அந்த கார்னர் பகுதிக்கு வரும்போது குரு புதன் சேர்க்கை இன்னும்போது நம்ம அந்த முதலீடு விஷயங்கள்லாம் ஒரு தவணை கட்டுறோம் ஒரு இடத்துல போய்ட்டு ஒரு ஃபிக்ஸடாக ஒரு டெபாசிட் போடுறோன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் இப்போ இந்த குரு பயிற்சி இப்போ உலகளாவில் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் இப்போ சாதாரண மனிதருடைய வாழ்வில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடைபெறும்ன்றதை வந்து சிறப்பாக காணலாம் பன்னீர் ராசிகளுக்கும் தனித்தனிப்பதிவளாக கொடுத்துருக்குறோம் ஏன்னா குரு வந்தாலே குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள்லாம் வந்து தொடர்பு கொள்ளும்போது குரு பலன் வந்துருச்சு குரு பலன்னா என்ன ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு திருமண வயதுக்குரிய காலம் திருமணத்தை பண்ணுங்கன்னு ஒரு இண்டிகேட் பண்ணிட்டு போயிட்டாங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்து களத்திறக்கத்துக்காகவும் பார்க்கக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார் பெண்ணை பொறுத்த வரைக்குமே அந்த காலத்தெலாம் பெண்ணு தானே இருந்து வாழ்ந்தா அவள் குரு வந்து சிறப்பாக அமைஞ்சிச்சுன்னா இந்த பையனை எப்படி இருந்தாலும் கட்டி மேய்ச்சிருவா அப்படின்ற மாதிரி அந்த இருந்து அவங்க வாழ்க்கை நடத்துருவாங்க அந்த மாதிரி ஒரு கலோக்கீழாக ஒரு ஏ எளிமையாக சொல்லிட்டு போயிட்டாங்க பெரியவங்க அதனால் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்கள் உங்களுக்கு இதில் வந்து சொல்லியிருக்கின்ற எளிமையான இறை வழிபாடுகள் ஆன்மீக பரிகாரங்கள்லாம் மேற்கொண்டு உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் சிம்ம ராசி சிம்ம லகனத்திற்கான குரு பயிற்சி பலன்களை காணவிருக்கிறோம் சனியை அடித்து நொறுக்க போகிறாங்க அஷ்டமசனின்னு கொண்டிருந்தவர்கள் ஏன்னா மார்ச் மாதம் மாறுனதுலேருந்து ஒன்றுமே அதுக்கு முன்னாடியிலேருந்தே ஒரு மாதிரி பண்ணுதம்மா ஒரு வேலையில் எதில் மன ஆரோக்கிய குறைபாடு ஏதாவது ஒரு சிந்தனை போட்டு எங்களை வாட்டுது அங்கங்கே ஒரு வருமானத்துலேருந்து உடல் எல்லாமே ஒரு பிரேக்கு தடை எந்த பிரச்சனை எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு இணக்கம் இல்லாத ஒரு போய் கொண்டுருது அப்படின்னு புலம்பிக் கொண்டு இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த குருவானவர் உங்களுக்கு ஐந்து எட்டுக்குடையவர் ஐந்துக்கு சப்போர்ட் பண்ணி பதினொன்றில் உட்காந்துட்டார் அப்போ ஜென்மத்துல செய்த அந்த பூர்வ புண்ணியத்துக்குரிய மொத்த லாபத்தையும் உங்களுக்கு உருட்டி தட்டி கொடுத்துருவாரு இதுக்கு முன்னாடிலாம் சொல்லியிருப்பீங்க இல்லையா நான் எவ்வளோ சாமி கும்பிட்டேங்க இந்த சாமிக்குலாம் கண்ணு இருந்தா நான் பட்ட கஷ்டத்தை கேட்டு கதறிடும் அவங்களுக்கே வந்து சாமியே தாங்க முடியாது அந்தளவுக்குலாம் நான் கஷ்டப்பட்டேன்னு புலம்புறவங்களாம் இருக்கிறோம் இல்லையா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு தீர்வு நிச்சயம் உண்டு எட்டில் இருக்கக்கூடிய சனி பலவிதமான தடைகள் தாமதங்கள் தொந்தரவுகள் பிரச்சனைகள் இதையெல்லாம் கொடுக்கறதுக்கு அவர் ஆயத்தமாக அங்கே கொடுத்துக்கிட்டே இருப்பார் அந்த காலத்தில் இந்த இதெல்லாம் பார்த்திங்க இல்லையா இந்த ச சாமி படத்துலலாம் வந்து இங்கேருந்து விம் அம்பு விட்டுக்கிட்டே இருப்பாங்க அங்கே பார்த்தா வந்து சாமி மாய ஜாலத்தில் இருந்து அம்பெல்லாம் பிடிச்சி பிடிச்சி ஒன்றும் இல்லாமல் நசுக்கி நெசுக்கி போடுவார் அந்த மாதிரி இப்போ குருவானவர் அந்த அறக்கர்களோட அம்பு மாதிரி சனி விடக்கூடிய எல்லா அம்பையும் பிடிச்சி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட போகிறார் அந்த மாதிரி எல்லா விதமான தடை தாமதங்களையெல்லாம் நீக்கி பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கொடுத்து எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதற்கான ஒரு வழிகாட்டி உங்களுக்கு கிடைச்சிரும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் உண்டு உங்களுடைய உடன்பிறந்தவர் இது வரைக்கும் பேசாமல் போனால் கூட இப்போ என்ன சொல்லு இன்னும் ஏதோ பிரச்சனையில் இருக்க போட்ருக்கேன் நானும் ஏதோ வேலையில் இருந்துட்டேன் நீ நீ எப்படியே எடுத்துகிட்டு ஏதோ கேட்காம என்ன அப்படின்ட்டு ஏன்னா சிம்மா ரொம்ப கௌரவம் பார்க்கணும் இல்லையா இவர் யாருக்கிட்டையும் போய் நம்மளுடைய இதை விட்டுட்டு போய் எங்கேயும் கேட்கவும் முடியாது அதனால் வா என்ன பிரச்சனை உனக்குன்னு அவங்களே கூப்பிட்டு உங்களுக்கு உதவி செய்கிறது அக்கம் பக்கத்துலேருந்து நண்பர்கள் முந்தையிலிருந்து இது வரைக்கும் உதவி கேட்ட இடத்துல கூட கிடைக்காம போனால் கூட தேடி வந்து உதவிகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அருட்பார்வை குருவின் மூலமாக இப்பொழுது சிம்மத்திற்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம் முயற்சிகள் இதுவரைக்கும் போட்ட முயற்சிகள்லாம் அப்படியே வந்து ஒரு சோந்து போய் அப்படியே கூட ஆகும் திருப்பி சார்ஜ் அப்படியே தட்டி எழுந்து உட்காருவீங்க அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடு இருக்கும் அப்படின்னு நினை சொன்னேன் சித்தம் தெளியும் சிந்தனை தெளிவுபரும் உங்களுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி போவீங்க உங்களுடைய வடிவமைப்பு எதிர்கால வடிவமைப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினை சொல்லலாம் ஐந்தாம் மடத்தை பார்க்குறாரு ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது அந்த இடம் இது வரைக்கும் முடங்கி போய் உட்காந்தா இருந்தால் கூட இல்லை சோம்பி ஒரு சில பிரச்சனைகளால் நான் உட்காந்துட்டேன் என்னால் முடியல இதுக்கு மேலே நான் செய்ய முடியுமா அப்படின்னு உட்காந்தா கூட இல்லை முடி செஞ்சே ஆகணுன்ற ஒரு விஸ்வ ரூப வெற்றி உங்களுடைய விட முயற்சியால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் நீங்களே எழுந்த அந்த எஃபர்ட் போடுவீங்க அப்போ புத்தி சிந்தனை தெளிவிற்கும் நல்லா ஷார்ப்பாக யோசிக்கும் அந்த ஏற்றார் போல் ரொம்ப சிறப்பாக ரொம்ப வந்து ஒரு வியூகம் அமைத்து நல்லா வந்து சிறப்பாக செயல்படும் அப்படின்னு சொல்லலாம் அவ்வளோ ஒரு புத்திசாலியாக வந்து இந்த கிரகங்கள் வந்து உங்களை ஆக்டிவேட் பண்ணி வை பண்ண வைக்கும் கஷ்டம் எட்டில் இருக்கக்கூடிய சனி உடைய தடை இருந்தாலும் அதை தாண்டி சாதிக்கக்கூடிய ஒரு இதை வந்து இந்த குருவுடைய அழ்ப்பார்வை உங்களுக்கு கொடுத்துரும் ஐந்தாம் இடத்தை பார்க்குறதுனால அதனால் பூர்வ புண்ணியமும் எங்கள் ஓகே ஆகிடும் பணம் வந்துடும் எந்த பிரச்சனையும் எப்படி இருந்தாலுமே நீங்கள் உழைச்சி அதற்கான பணம் வந்து உழைக்க போயிடுவீங்க நீங்கள் செயல்படுவீங்க மூளையில் மட்டும் சோம்பி உட்கார மாட்டிங்க அதற்கப்பறம் எங்கே உங்களுக்கு பார்க்க போனா ஏழாம் இடத்தையும் பார்க்கும் ஆனால் வந்து அதுக்கப்புறம் டிரான்ஸ்லே ஆகிவிட்டாருன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஒரு சிலருக்கு ரசா சிறப்பு தான் நடந்துடும் ஆனால் நான் பெரும்பாலும் வந்து சொல்கிறது என்னென்னா திருமணத்தெல்லாம் கொஞ்சம் வந்து ரொம்ப பெருசாக இது பண்ணாதீங்க அதே போல் காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக போயிடுங்க எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மை பொறுப்புணர்வு விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லியாச்சு அனைத்து வகையிலையுமே நல்ல ஒரு லைஃப் ஸ்டைலு உங்களுடைய எண்ணங்கள் நீ ஆழ்மனது விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் ஆனால் வந்து அதில் ஏதோ ஒரு ஃபுல்ஃபில் ஆகாத மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் தோணும் அந்த ஒரு மன தொய்வுக்கு இறை வழிபாடை பின்பற்றிடுங்க அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு எழுபத்தைந்து நாற்பது இந்த ஆர்டரில் படிச்சிட வேண்டியது அதே போல் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்து கொள்ள வேண்டியது பதிகம் டெய்லியும் படிச்சிடணும் கோளர் பதிகமும் கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலும் டைம் கெடைச்சால் ஆலங்குடி திட்டைக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் எப்போ வார வாரம் வியாழக்கிழமை சித்தர் சமாதி வழிபாடு அருகில் இருக்கக்கூடியதற்கு வந்து சென்று விட வேண்டும் ஒரு இருபத்தி ஒன்று எலுமிச்சம்பளம் வாங்கி அந்த கோயிலில் ஆலயத்தில் கொடுத்து விட்டு வரும்பொழுது உங்களுடைய அனைத்து விதமான கர்மதோஷமும் நீடும் அதேப்பறம் வியாழன் மதியம் டு ரெண்டு அன்னதானம் செய்து விடுவது ரொம்ப சிறப்பு இதை மட்டும் வந்து சிம்மம் ஃபாலோ பண்ணிட்டா போதும் அடிதூள் அட்டகாசம் நல்ல அருமையான பயிற்சி மாணவர்களுக்கெல்லாம் கல்வியிலேருந்து உங்களுடைய முயற்சியிலேருந்து எல்லாமே ரொம்ப சிறப்பாகிடும் மூணு என்பது தான் கர்மாவின் கர்மாஸ்தானம் உங்கள் கர்மங்களை தீர்க்கிறதுக்கான அனைத்து வழிமுறைகளும் உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் பொருளாதார வளர்ச்சியில் ஒரு அடுத்த நிலைக்கு சொல்லுவீங்க எல்லா வகையிலையுமே ஒரு முழுமையான லாபம் லாபஸ்தானத்தை வந்து பற்றி தான் அவர் உங்களுக்கு அந்த பார்வையால் உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே பார்க்குறாரு அப்போ எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு ஒரு சகாயமான ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான பலன்களை உங்களுக்கு இது வரைக்கும் யாருமே சப்போர்ட் பண்ணலை செய்யலை இவங்களை நான் உறுதுணையாக நண்பனே அவங்க மூலியமாக ஒரு உறுதுணை கிடைக்குமானா அனைத்து விதமான ஒரு சப்போர்ட் உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் ஒரு குருமாருடைய ஆறுள் ஆசையிலேருந்து எல்லாமே தானே தேடி வந்து உங்களுக்கு இப்போ ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு வழிவகையை காட்டி கொடுத்துரும் குழந்தை பாக்கியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைக்காக ரொம்ப முயற்சி பண்ணுறோம் இது வரைக்கும் குழந்தை கிடைக்கலன்ற உங்களுக்குலாம் இந்த குழந்தை பாக்கியம் குறைக்கும் நிறைய கஷ்டப்பட்டோம் வைத்தியம் செஞ்சிட்டோம் ஒரு கடினமான சூழ்நிலாம் கலந்து வரோம் டெஸ்ட் பேபி நிறைய முறை முயற்சி பண்ணிட்டோம் கிடைக்கலனா இப்போ அதற்கான செயல்பாடுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த கருமுட்டை விந்தனெல்லாம் உற்பத்தி இல்லாமல் இருந்தது நான் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணேன்னா இப்போ உங்களுக்கு அது மேலே அடுத்து வரக்கூடிய பயிற்சிகளும் உங்களுக்கு ராக இது பயிற்சிகள் உங்களுக்கு பாசிட்டிவ் அமைஞ்சு உங்களுக்கு அந்த தந்தை என்ற பாக்கியத்தை உங்களுக்கு தாராளமாக தரவிருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் குலதெய்வ வழிபாடு போய் செஞ்சுட்டு வாங்க முழுமையான ஒரு அருளை பெற்று குருவருளும் திருவருளும் முழுமையாக பெற்று அஷ்டம சனியை அடித்து நொறுக்குபவர்கள் சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள் என்றால் அது மிகையே கிடையாது இந்த பயன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதாரத்திற்காக இந்த குருவானவர் உங்களுக்கு செயல்பட போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் தொழிலில் நல்லா வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அதே போல் வெளியூர் இது எல்லாத்தையுமே மா கொடுத்துருவார் ஏழாம் இடம் என்பது பத்துக்கு பத்தாம் படம் அருமையான மாற்றங்கள் பல்வேறு வகைகளில் ஒரு தொழில லாபம் இதையெல்லாம் பெறப்புகிறவர்கள் சிம்ம ராசி மீன ராசிக்கும் குரு பயிற்சிக்குரிய படங்களை சொல்லியிருக்கிறோம் இதில் வந்து குருவானவர் எல்லா ராசிக்குமே ஏன்னா இப்போ கேந்திரத்துக்கு வராரு இல்லையா அது புதனுடைய வீடு அதனால் பெரும்பாலும் எல்லா ராசிக்குமே அவர் சிக்கல்களை தீர்க்கக்கூடியவராக தான் வராரு ஏன்னா குருனாலே அறிவு குருனாலே நம்மளுக்கு வந்து ஒரு சிறப்பான நுண்ணறிவு பாசிட்டிவ் திங்கிங் பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே நேர்மறை சிந்தனைகளாகவே இருக்கும் அவர் வந்து லக்னத்துக்கு பாவராக இருந்தால் கூட கோச்சாரத்தில் அவருடைய பார்வைகள் வந்து நன்மையே செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதனால தான் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த கஷ்டம் கொடுத்தா கூட அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய மன வலிமையை கொடுத்துருவார் அப்படின்னு இந்த குரு பயிற்சியில் நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குழந்தைகளுக்கு எட்டு வயதில் இருக்க குழந்தைகளுக்கு ஆண் பெட்டில் அதிகபட்சம் பதினோரு வயதில் இருக்க குழந்தைகளுக்கு உதவி பண்ணுறதோ அப்படி இல்லை வியாழக்கிழமையிலையோ நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துலேயோ இல்லை எப் இப்போல்லாம் உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குதோ ஒரு மாதப்பிறப்பு இல்லை அமாவாசை பௌர்ணமி இல்லை விசேஷ நாட்கள்லேயோ நிறைய தான தர்மம் பண்ணுங்க குழந்தைகளுக்கு அவங்க அறிவு வளர்வதற்கான முயற்சி இல்லை ஒரு டியூஷன் சொல்லி தரலாம் இல்லை அவங்க படிப்புக்கு தேவையான நோட் புக் பென்சில் யூனிஃபார்மு புக்ஸு இந்த மாதிரி வாங்கி கொடுப்பது இல்லை அவங்களுக்கு ஒரு உணவு கொடுப்பது இதெல்லாம் செய்வதெல்லாம் ரொம்ப சிறப்பு தானம் கொடுக்கும்பொழுது நான் ஏற்கனவே சொன்ன தான் சனிக்கிழமையில் மதியம் ஒன்று டு ரெண்டும் கொடுக்கலாம் இல்லை வந்து வியாழக்கிழமைகளில் மதியானம் ஒன்று டு ரெண்டு ஒரு சாப்பாடு ஃபுல் மீல்ஸ் இனிப்போடு வைத்து மேலே சில்லறை பணமும் வைத்து ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோடு வைத்து எலுமிச்சங்கா ஊர்காவோடு கொடுக்கணும் இதுதான் அன்னதானம் வந்து முழுமை பெறும் தானம் வாங்கி கொடுக்க சொல்லிட்டாங்கன்னு கொடுத்துடக்கூடாது இந்த மாதிரி முழுமையாக கொடுக்கும்போது உங்களுக்கு பயிர் நிறைய சாப்பாடு மட்டும்தான் நம்ம போதும் போதும்ன்ற அளவுக்கு கொடுக்க முடியும் அந்த மாதிரி அன்னதானம் வந்து தாராளமாக கொடுக்கலாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அவங்க அறிவு பெருகுவதற்கு உங்களால் என்ற முதலிகளை செய்யும்பொழுது புதன் வீட்டில் வரக்கூடிய குரு உங்களுக்கு மிகச்சிறப்பான சிறப்பான உங்களுக்கு உங்கள் முயற்சிகளுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இதை கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குறதற்கும் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பதற்கும் உங்களுடைய அறிவு திறமையால் நீங்கள் போட்டியிட்டு இட்டு வெல்வதற்கும் உங்களுடைய கர்மா தீர்வதற்கும் மூணாம் தான் கர்மாவின் கர்மாஸ்தானம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்மாவையும் நீக்கி நீங்கள் சிறப்பாக பார்னை பெறுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு இதில் செய்யக்கூடிய இந்த எளிமையான இந்த சாத்விக பரிகாரங்கள்லாம் இறைவனை நேரடியாக சென்று விடாமல் எனக்கு இறைவனை வழிபடக்கூடிய பழக்கம்லாம் இல்லைன்றாமல் இதை தாராளமாக பண்ணுங்கள் நிறைய சித்திர வழிபாடு சொல்லியிருக்கிறோம் ஒரு தீபத்தை ஏற்றி அவரை நினச்சிருங்க ஒரு ஊதுவத்தையோ ஒரு கற்பூரமோ இல்லை ஒரு விளக்கோ ஏற்றி நீங்கள் பொழுது அந்த சித்திர அந்த இடத்துல வந்து உங்களுக்கு எழுந்திரல் இடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கணும் வியாழக்கிழமைகளில் நீங்கள் இன்னும் அதை செய் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப தினமுமே செய்யலாம் மெடிடேஷன் யோகாலாம் பண்ணும்பொழுது குருனாலே மௌனம் குருனாலே தியானம் குருனாலே வந்து பொறுமை குரு எப்போ என்ன பண்ணுவார் அமைதியாக தான் இருப்பாருங்க தர்ஷணாமூர்த்தி எப்படி இருக்கிறார் பாருங்க சனகாதி முனிவர்களுடைய சந்தேகத்தையே தீர்த்து அதனால் அந்த மாதிரி குருனாலே மௌனம் குருனாலே அமைதி அந்த மாதிரி அமைதியை கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கே யோசனை பண்ணோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் அடக்கமாக இருக்கும் பொழுது பிரச்சனை வர்றதுக்கே நம்ம க கிட்ட யோசிக்கும் அமைதியாக இருந்தால் வந்த பிரச்சனை வேகமாக ஓடிடும் தர்மத்தை செய்யும் பொழுது நம்மளுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எதுவுமே இந்த குரு கோச்சாரத்தில் ஏதாவது ஒரு கஷ்டமோ ஒரு கெடுதலோ ஒரு சூழலோ ஏற்படுதுன்னா அதையும் வந்து வரவிடாமல் தவிர்த்துடும் அதனால் எவ்வளோ கெவளோ இப்போ இனிமேல் வரக்கூடிய காலங்கள்லாம் வெயில் காலமாக கூட இருக்கும் நிறைய நீர்மோறு தண்ணி வாயிலா ஜீவன்களுக்கு எல்லாமே தாராளமாக கொடுக்கலாம் ஒரு சிலருக்கெல்லாம் குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு எதனா ஒரு ஆலோசனை அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் எல்லாமே கொடுக்கலாம் அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் இந்த மாதிரி நிறைய செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தாராளமாக காணலாம் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி உங்களுக்கு வந்து பெயர் வைத்து தரப்படும் குழந்தை குழந்தைகளுக்கும் பெயர் வைத்து கொள்ளலாம் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் முகூர்த்த நாட்கள் குழித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பந்துவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுரலக்ஷ்மி இறையருள் அனைத்தும் நிறைவாகட்டும்